வணக்கம் மக்களே, வணக்கம். இது ஒன்றும் சினிமா இல்ல. இங்க எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? அண்ணன், தம்பி, மச்சான், மாமன், சித்தப்பான்னு கூப்பிட்டு இருக்கீங்க. பிக் பாஸ் என்ன உங்களுக்கு என்ன ஒண்ணு விட்ட இதா இல்ல ரெண்டு விட்ட இதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க rascals? What what happen? பொத்தம் பொதுவா அப்படியே பேசிட்டு போறதுக்காக வந்து உங்களை ஹோஸ்டா வந்து வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் பொத்தம் பொதுவா பேசிட்டு போயிட்டு யாரையும் காணோம். வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, இதெல்லாம் ஒரு பிரமாவாடா அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் ஃபீல் ஆச்சு? What is this Bigg Boss? மொத்தம் மொத்தம் எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு அப்படியே கேம் ஆடுறாராம் அவர். அப்படியே இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? இன்டர்வியூலாம் பண்ணீங்கல்ல, என்ன பண்ணீங்க நீங்க? இன்டர்வியூ பண்ணும்போது பார்த்து வர மாட்டீங்க, உங்களுக்கு எவ்வளவு தூரம் நான் சொல்றது ரஸ்கல் அப்படின்ற மாதிரி. யாருமே இல்லை பாருங்க. பிரமோ டூ வந்திருக்கு, ஏதாவது ஒரு இது இருக்கா, அலும்பல் இருக்கா, பிதுங்கல் இருக்கா? ஒரு வெங்காயமும் இல்லை. ஏன்னா இந்த ஷோவுடைய தன்மை அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. இவர் என்னங்க வந்து வீணை வாசிச்சுட்டு இருக்காப்ல, பேக்ரவுண்ட் மியூசிக் வாசிக்கிற மாதிரி. நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்ப நீங்க வந்து ஒரு ரோஸ்ட்டுக்கு வரீங்க, உங்க கண்ணு தான் வந்து விளையாடும், உங்க கண்ணு தான் பேசும், உங்க கண்ணு தான் எமோட் பண்ணும். சும்மா அப்படி உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டில் எதுக்கு வந்தீங்க நீங்க? முத பரபரப்பா இருக்குது, எங்களுக்கு பரபரப்பா இருக்கு, எதுக்கு வந்தீங்க? ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கீங்களா? ஆ, ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து சொல்கிறோம், ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. ஆகும் போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் எங்களுக்கு தெரியல. What kind of point is திஸ்ங்க? எல்லாத்தையும் அப்படியே உட்கார வச்சுக்கிட்டு ஒரு சில பேர் பண்றதெல்லாம் சரியில்லை. யார் அது? யார் அது? அப்புறம் டியூடு அண்ணன்றீங்க, அதை எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பொத்தம்பதுவா நடக்குதுங்க, பொத்தம்பதுவா நடக்குது. ஒரு ஈர வெங்காயம் இல்லை. நான் கூட சும்மா கிரிட்டு கிரிட்டுன்னு எங்கேயோ போவோம், பயங்கரமா இருக்கும், வேற லெவல் பண்ணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். பார்த்தா ஷைன்னு முடிஞ்சிருச்சு.
சிம்புவாச்சும் இருந்திருக்கலாம் எனக்கு. ஐயோ, விஜேஎஸ் மேல இருக்க ஹோப் மொத்தமா போயிடுச்சுங்க, ஒண்ணுமே இல்லை. ஆ ஒரு விஜேஎஸ்னா ஒரு அப்படி ஒரு கம்பீரம் இருக்கணும், ஒரு ஹோஸ்ட்னா அப்படியே இறங்கி அடிக்கணும். இவங்க என்ன புழுக்க வேலை பார்க்குற மாதிரி வர, அது இது போல கேவலமா இருக்கும்னு எதிர்பார்க்கலங்க. நான் ரெண்டாவது ப்ரோமோ வந்து அடிச்சு ஆயிரம் அடிப்பான், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே செத்தான், சபரியை செத்து சாவடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். பத்தல பத்தல தலைவா, இதெல்லாம் பத்தல, இறங்கு தலை. விக்ரம்ல வருவா தெரியுமா ஒரு வில்லனா கண்ணாடியை உடச்சிட்டு, அந்த மாதிரி ஆசைப்பட்டா இவர் என்னடான்னா பத்தல பத்தல வாக்கு பத்தல, எனக்கு வந்து வாக்கு பத்தல அப்படின்ட்டு வெத்தலையை போட்டிருக்க மாதிரி வந்துட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இந்த உள்ள வந்தப்ப கொஞ்சம் நல்லா பரபரப்பா இருக்கீங்க, அது எங்களுக்கு வந்து பரபரப்பா இருக்கு. அப்புறம் வந்து நீங்க இன்டர்வியூ எடுத்து தான் வந்தீங்க, இப்ப ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு சில இது பண்றது பிடிக்கவே இல்லை சுத்தமா. ஆஹ் அது என்ன bigg boss என்ன உங்க உங்க கேரக்டர் தான் காட்டும், அண்ணன் டியூடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்படிலாம் பண்ணப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வேகம் வேணுங்க, அடிச்சு நகர்த்துற மாதிரி ஒரு பஞ்ச் வேணும். ரொம்ப மிஸ் ஆகுது பிக் பாஸ்ல அப்படிங்கிறது. அதுவும் அவருடைய கண்ணில் எமோட் பண்ணணுங்க, கண்ணில் கோவத்தை காட்டணும். இவர் எப்படி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, ஆ இருக்கு பாருங்க, இவர் கூலர்ஸை போட்டுக்கிறாப்புல, கூலர்ஸ் போட்டுட்டு இந்த வீட்டில் நீங்க பண்றது எதுவும் சரியில்லை, நான் போன வாரம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இந்த வாரம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆட்டம் போடுறீங்க, அது எங்களுக்கு பதபதப்பா இருக்கு, நெஞ்சு வந்து கத கதக்குது, அப்புறம் வந்து கீழே இருக்கிறது வந்து குதி குதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பாயிண்ட் வர்றாரு. இந்த மாதிரி இந்த வீட்டில் இன்டர்வியூ எடுத்து தான் நீங்க வந்திருக்கீங்க, ஸோ இன்டர்வியூ எடுத்துட்டு வந்துட்டு நீங்க சிறப்பாக பண்ணணும், நீங்க ஏன் சிறப்பாக பண்ண மாட்டீங்கன்னு தெரியல, அதுக்கான இது இல்லை. இங்கே ஒரு சிலர் பண்றது எரிச்சலா இருக்கு, இங்கே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பண்றீங்க, இங்கே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதே தெரியல. அதனால என்ன சொல்றேன், bigg boss உங்க மாமன் மச்சானா, மானம் கெட்டவனே, ஆ அண்ணன்ற டியூடுன்ற என்னன்னு சொல்றீங்க, அந்த மாதிரிலாம் உங்களோட கேரக்டர் காட்டுது. இனிமேல் நீங்க வந்து வருவார். ப்ரோமோ த்ரீக்கு போலாமா? டூ ப்ரோமோ டூவே விளங்கல, நீ என்ன ப்ரோமோ த்ரீக்கு போயிட்ட அப்படின்ற மாதிரி மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி. ஒன்றும் கிடையாது. பொதுவா ஒரு வாரம் நீங்க போட்டுற வேண்டியது. அடுத்து பார்ப்போமா நெக்ஸ்ட் சாப்டர். கமருதேன் எந்திரிங்க, கமருதேன் கமருங்க, கமருதேன் உட்காருங்க, கமருதேன். பார்வதி என்ன பண்ற பாரு, உட்காரு பாரு, முழிக்காத பாரு, இறங்கிக்க பாரு. இந்த வீட்டுல சும்மா ருத்ரதாண்டம் ஆடுவான்னு பார்த்தா உட்காந்து என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்க இப்படி செய்வீங்க எதிர்பார்க்கல, நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க எதிர்பார்க்கல, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுடைய கேரக்டர் நீங்க வந்து பாத்துங்க. இது வந்து உங்களுக்கு bigg boss வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து இங்க வந்து நீங்க வந்து டேய் என்னடா எனக்கும் டவுட்டா இருக்கு, உண்மையிலேயே இவங்க இன்டர்வியூ எடுத்தாங்களா இல்லையா, உண்மையிலேயே இவங்க இன்டர்வியூ எடுத்தாங்களா இல்லையா?
பிரகதீஷ், நீ வேற வெறுப்பே வெறுப்பேத்தாத. மலையாளத்துல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பாருங்க. அங்க எனக்கு எந்த மலையாளம் அறிந்தால் நான் இங்க எதுக்கு ரிவ்யூ பண்ணும்? நான் அங்கட போய் ரிவ்யூ பண்ணும். இங்கே இந்த விஜய் சேதுபதி மொக்கை மொக்கை ஹோஸ்டை வைத்து நான் என்ன சம்பாதிப்பது? ஒரு காரியம் கழிஞ்சில்ல கழிஞ்சிட்டில்ல. நான் அங்கே போனால் நல்லா கழியும், நல்லா பார்க்கும், நல்லா பார்க்கும், நல்லா என்ன பண்ணும். இதெல்லாம் வச்சுட்டு ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி அப்புறமும் இருக்கு. எங்க கண்ணு எங்கங்க கண்ணு கோவம் எப்படி விஜய் சேதுபதி கோவமா இருக்காரு நீங்க இதை பார்த்து தெரியுதா? அதை உட்காந்துருக்குதான் பாருங்க. ஆதிர ஆதிர கேக்குறாராம் செயல் தெரியல மூதேவி. சரி, மூணாவது ப்ரோமோ பார்ப்போம். மூணாவது ப்ரோமோல சம்பவம் இருக்கு, சம்பவம் செய்ய போறார். மூணாவது ப்ரோமோல எல்லாத்தையும் விரிச்செடுக்கும் சேதுபதி, உரிச்செடுக்கும் சேதுபதி, கிழிச்செடுக்கும் சேதுபதி, தொங்க விட்டா சேதுபதி, தொங்கி போன மக்கள் கிழிச்சு விட்டா சேதுபதி அப்படின்ற மாதிரி விழுத்து வாங்குற மாதிரி அடுத்து ஒரு ப்ரோமோ வரும். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வரேன். அப்ப இந்த ப்ரோமோல என்ன இருக்கு? சும்மா நின்னா சேதுபதி, கூலிங் கிளாஸ் போட்டா சேதுபதி, சும்மா நின்னா சேதுபதி, கூலிங் கிளாஸ் போட்டா சேதுபதி, கூலிங் கிளாஸ் போட்டு கண்ணு தெரியாத சேதுபதி, குடிச்சதை மறைக்க கண்ணு கூலிங் கிளாஸ் போட்ட சேதுபதி, குடிச்சதை மறைக்க கூலிங் கிளாஸ் போட்ட சேதுபதி. அதாவது எனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியல. ஓட விட்ட சேதுபதி, ஒண்ணுக்கு போன்ற சேதுபதி. ஏங்க நீ வேற பேசாம இருங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆ கூலிங் கிளாஸ்ல இருக்கக்கூடாத மரியாதையே போச்சு. உன்னால கூலிங் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மரியாதை எல்லாம் போச்சு. Very bad, very bad. Bro got any roast? எங்க வீட்டுல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரோஸ்ட் இருக்கு, வேணுமா உங்களுக்கு? ஏங்க ஒரு இன்டர்வியூ நடந்துச்சாங்க? இன்டர்வியூ நடந்துச்சா இல்லையாங்க? கண்டிப்பா சொல்லுங்கங்க. ராஜிக்கிறேனா? எனக்கு தெரிஞ்சு மிஸ்கினை போட்டிருக்கணும். மிஸ்கினை போட்டா செமையா இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, மிஸ்கின் வந்தாருன்னா கண்ணாடி போட்டு வருவார். சரியா? நான் தான் மிஸ்கின். ம், நான் தான் மிஸ்கின். வரேன் அப்படி உள்ள.
Bigg Boss season nine Tamil. இந்த அந்த டிவி போடியா bigg boss, இந்த டிவி போடியா, இந்த டிவி போடு. ஏ ஆதிரா, உனக்கு அறிவு இல்லையா? தடவை தான் வந்திருக்கேன் நீ, தடவுறிய தடவுற, ஏன் தடவுற? உனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்களே எல்லாம், எதுக்கு அந்த கேமரா பாக்குறோம் தெரியுதா உனக்கு? ஆ பொறுக்கி பொறுக்கி எஃப்ஜே பொறுக்கி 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 பொறுக்கி, என்னடா பண்ற? உரசுற. இப்படி பண்ணா பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கும், தாண்ட வாடுவாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ப்ரொமோ டூ என்னன்னா சார், காய சஞ்சு எல்லாத்துக்கும் பொதுவா உட்கார வச்சு மேடையில் வந்து பாத்தீங்கன்னா அழகு பாக்குறாங்க. யாரு வந்தாலும் மாமா டிவி பேச விட மாட்டாங்க. அதுவும் ஒண்ணு இருக்கோ சார், கொஞ்சம் கம்மியா சார் ரோஸ்ட் பண்ணுங்க சார், கொஞ்சம் கம்மியா ரோஸ்ட் பண்ணுங்க, பாவமா இருக்கு சார். விஜேஎஸ் விட நீங்களே நல்லா பண்றீங்க, பட் விஜேஎஸ் கேட்கலையே. ஏங்க நம்ம பண்றதுக்காக நாம போய் உட்கார முடியுமா? நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஆ கேட்டா இன்டர்வியூ என்னது ஹோஸ்ட்டுக்கு கண்டஸ்டன்ஸாவே தகுதி இல்லை. என்னை விட தகுதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம திவாகருக்கு இருக்கு, கலையரசனுக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. நீங்க அதை நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. சிம்பு வரமாட்டாருங்க, ஹோஸ்ட் பண்ண வருவாரு, பட் அவர் ஷூட்டிங் வரமாட்டாராம் சிம்பு, அதான் பிரச்சனை. இப்போ நான் சிம்புவா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் காலையிலேயே ஃபோன் பண்ணி உயிர் எடுத்துக்கிறானுங்க முட்டா போயிடுங்க. என்னடா இல்லை சார் ஷூட்டிங் வரீங்களா? ஷூட்டிங் எதுக்குடா நான் வரணும்? ஆக்சுவலாக நான் இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கேன், மூதேவி பேசாமல் இருக்கியா? எத்தனை மணிக்கு ஷூட்டிங் வரணும்? நான் ஒம்பது மணிக்கு தான். நீ காலையில் ஆறு மணிக்கே கால் பண்ணி சாப்பிட்டிக்கிறேன், என்ன பேசாம இருடா, நான் பதினோரு மணிக்கு தான் வருவேன், வந்து என்ன பேசாம இரு அப்படின்றாங்கள. அதனால சிம்பு எடுக்க முடியல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்க்கு வந்து லேட்டாக வருவாப்புல. அதனால இவங்க பிக் பாஸ்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஹோஸ்ட் வரல என்ன பண்றது? ஆ நான் bigg boss விஜய் சேதுபதி இருக்கிற வரைக்கும் போக மாட்டேன். சின்சான் சின்சான் விஜய் சேதுபதி hostar வரைக்கும் bigg boss நான் போக மாட்டேன். நன்றி. மிஸ்கின் மிஸ்கின் எடுத்துட்டு வாங்க, மிஸ்கின் எடுத்துட்டு வாங்க. ஆதிரை எவிக்டட் ப்ரோ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. ஆதிரை எவிக்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. I am very very happy for that. Okay, so இப்போதான் வந்து கொஞ்சம் அப்படியே வருது. bigg boss போலான்னு இருக்கீங்களா? என்ன ஐடியா கொடுங்க. ஒரு கேஸ் வாங்குங்க, போலீஸ் கேஸு, அப்புறம் நாலு பேர் அடிங்க, ஒரு கான்ட்ரவர்சி ஏதாவது ஒரு படுக்கையறை காட்சிகள், முத்த காட்சிகள், இந்த மாதிரி வீடியோ ஏதாவது போடுங்க, உள்ள கூப்பிட்டுருவாங்க. Super bro, good decision bro, thank you thank you thank you. சரிங்க, முடிச்சிருவோமா? முடிச்சிருவோம். மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணிடுங்க. ஏதாவது கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சூப்பர் சாட்டு, கீழே அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் இருக்கு. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணுங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம். Good bye. Waste, that's why is not here. Zee T V devotional பார்த்தா அட போங்க.